எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு அறிவியல், உடல் நலமும் சுகாதாரமும். உடல் நலமும் சுகாதாரமும். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். உணவில் உள்ள வேதிப்பொருட்களின் அடிப்படையில் சத்து பொருட்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஆறு வகைகள். அவை என்னென்ன பாருங்க. கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுப்புகள், நீர். கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுப்புகள், நீர். அடுத்து ஆற்றல் தரும் உணவுப் பொருள். ஆற்றல் தரும் உணவுப் பொருள் கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து. அடுத்து உடல் வளர்ச்சிக்கு உதவுவது புரதம். அதிக அளவு புரதம் காணப்படும் உணவுப் பொருள் சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ். கார்போஹைட்ரேட்டை விட அதிக ஆற்றலை தரக்கூடியது. கார்போஹைட்ரேட்டை விட அதிக ஆற்றலை தரக்கூடியது கொழுப்பு, அதாவது ஆற்றல் தரும் ஓர் உணவு. அடுத்து நீரில் கரையும் வைட்டமின்கள். நீரில் கரையும் வைட்டமின்கள் வைட்டமின் பி, வைட்டமின் சி. கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் vitamin A, vitamin D, vitamin E, vitamin K. இதெல்லாம் கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். உடலுக்கு பாதுகாப்பு அளிப்பது. உடலுக்கு பாதுகாப்பு அளிப்பது தாதுப்புகள். தாதுப்புகள். தாதுப்புகள் வகைகள் கால்சியம், பாஸ்பரஸ், அயோடின், இரும்புச்சத்து. கால்சியம், பாஸ்பரஸ், அயோடின், இரும்புச்சத்து. வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் இரத்தம் உறைதல் அமைய உதவுவது. வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் இரத்தம் உறைதல் அமைய உதவுவது கால்சியம். வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் பாஸ்பரஸ். தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி செய்வது அயோடின். அயோடின். ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு உதவுவது இரும்புச்சத்து. இரும்புச்சத்து.
ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள நோய்கள். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள நோய்கள் மராஸ்மஸ், குவாசியோர்கர். அடுத்து எலும்பின் மீது தோல் மூடியுள்ளது மெதுவாக உடல் வளர்ச்சி போன்ற நிலை எந்த நோயின் அறிகுறி? மராஸ்மஸ். எலும்பின் மீது தோல் மூடியுள்ளது மெதுவான உடல் வளர்ச்சி போன்ற நிலை எந்த நோயின் அறிகுறி? மராஸ்மஸ். அடுத்து வளர்ச்சி குறைபாடு, முகம், கால்களில் வீக்கம், வயிற்றுப்போக்கு, மூளை வளர்ச்சி குறைபாடு குவாசியோர்கர் குவாசியோர்கர். அடுத்து தாதுப்புகள் ஏற்படும் நோய் பாருங்க, இதனோட குறைபாட்டினால் கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படும் நோய் ரிக்கட்ஸ். பாஸ்பரஸ் குறைபாட்டினால் ஏற்படும் நோய் ஆஸ்டியோ மலேசியா. அடுத்து அயோடின் குறைபாட்டினால் ஏற்படும் நோய் கிரிட்டினிசம், அதாவது குழந்தைகளுக்கு. இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் இரத்த சோகை. அடுத்து ஒரு செல் உயிரிகள் எங்கு வாழும் தன்மை உடையது? ஒரு செல் உயிரிகள் எங்கு வாழும் தன்மை உடையது? நீர். நுண்ணுயிரிகள் நான்கு முக்கிய பிரிவுகளாக உள்ளன. நுண்ணுயிரிகள் நான்கு முக்கிய பிரிவுகளாக உள்ளன. பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சைகள். நுண்ணுயிரிகள் நான்கு முக்கிய பிரிவுகளாக உள்ளன. பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சைகள். அடுத்து மிகச்சிறிய புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி பாக்டீரியா. மிகச்சிறிய புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி பாக்டீரியா. செல்களில் உட்கரு காணப்படாதது பாக்டீரியா. அடுத்து பாக்டீரியா நோய்கள் காலரா, நிமோனியா, டெட்டனஸ், காசநோய், டைபாய்டு. பாக்டீரியா நோய்கள் காலரா, நிமோனியா, டெட்டனஸ், காசநோய், டைபாய்டு. வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படும் நோய் மாலைக்கண். வைட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் பெரிபெரி. வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் ஸ்கர்வி. வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் ரிக்கட்ஸ்.
வைட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படும் நோய் நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை. வைட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை. வைட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படும் நோய் பலவீனமான எலும்புகள், பற்கள், இரத்தம் உறையாமை. அடுத்து முருங்கையில், அதாவது முருங்கை இலையில் நிறைந்துள்ள சத்துகள் vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்புச்சத்து, புரதம் இவைகளெல்லாம் முருங்கை இலையில் நிறைந்துள்ள சத்துகள். அடுத்து ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக உள்ளது, அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்டாக உள்ளது முருங்கை இலை. செல்லற்ற உயிரி, செல்லற்ற உயிரி வைரஸ். இவை மற்றொரு உயிரினங்களின் செல்களில் புகுந்து பெருக செய்கின்றன. அடுத்து இனி வருவது சில சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு சில கேள்வி இந்த மாதிரி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. சரியான விடையை தேர்ந்தெடு. சூரிய ஒளியில் உள்ள vitamin, vitamin D, option B. அடுத்து நெல்லிக்கனியில் அதிக அளவு காணப்படும் வைட்டமின், வைட்டமின் சி. தாதுப்புகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. தாதுப்புகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பாதுகாப்பான உணவு. முருங்கை இலையில் உள்ள வைட்டமின்கள் ஏ மற்றும் சி, ஏ மற்றும் சி. அடுத்து நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு டேஸ் தேவைப்படுகிறது. நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு புரதம் தேவைப்படுகிறது. ஸ்கர்வி எந்த வைட்டமின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது? Vitamin C. Vitamin C குறைபாட்டினால் உண்டாகும் நோய் ஸ்கர்வி. கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டாகும். கால்சியம் தாதுப்புகள் வகை ஊட்டச்சத்திற்கான எடுத்துக்காட்டாகும். அடுத்து நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நமது உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றில் அதிக வைட்டமின்களும் தாதுப்புகளும் உள்ளன. அவற்றில் அதிக வைட்டமின்களும் தாதுப்புகளும் உள்ளன. அடுத்து பாக்டீரியா ஒரு சிறிய புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி. பாக்டீரியா ஒரு சிறிய புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொளி உடல் நலமும் சுகாதாரமும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.